Astro Babu online TV, ஜோதிடம், ஆன்மீகம், வாழ்வின் வழிகாட்டி.
Astro Babu online TV நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அடியேன் அஸ்ட்ரோ பாபு பேசுகிறேன். இப்போ இந்த வீடியோ இன்னொரு ஒரு மிக முக்கியமான வீடியோ. இப்போ என்னிடம் ஜாதகம் பார்க்க வருகிறவர்கள் ஒரு புதியதான ஒரு கேள்வியை கேட்கிறார்கள், இன்றைய இளைய தலைமுறையை சார்ந்து. அது ஆணாக ஆகட்டும் அல்லது பெண்ணாக ஆகட்டும், ஜாதகத்தை கொடுத்து அவங்க பார்க்கிற பொழுது இந்த 22லிருந்து 29 வயது வரை இருக்கக்கூடிய அந்த ஆண் பெண், இந்த இளைஞர்களினுடைய ஜாதகம், இளைய தலைமுறையினுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்கிற பொழுது அவர்களுடைய முதல் கேள்வியாக எதுவாக இருக்கிறது என்றால், இவர்களுடைய திருமணம் காதல் திருமணமா அல்லது அரேஞ்சு மேரேஜா அப்படின்னு முதல் டவுட்டை கேட்குறாங்க. இப்போ அவங்க கேட்கிற பொழுது நம்ம பிரசன்னம் போடுறோம், பிரசன்னம் போட்டு பார்க்குறோம், இதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு பிரசன்னத்தில் தெளிவாக சொல்லிவிடும். இந்த ஜாதகங்கள் எதை சார்ந்து இருக்குதுன்னு பிரசன்னத்தில் சொல்லும். அதை நம்ம சும்மா எடுத்து கையில் வச்சுட்டு அவர்களுடைய தன்மையில் அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு, என்னுடைய மகளுக்கோ மகனுக்கோ காதல் திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அதில் நாம் ஜாதகத்தை பார்க்கிறோம். பொதுவாகவே இந்த காதல் திருமணம் என்பது அந்த ஆண் பெண் இருவருக்குமே 7, 7ஆம் பாவம் 5ஆம் பாவத்தை தொடர்பு பெற்று இருக்க வேண்டும். 7ஆம் அதிபதி 5இல் இருந்தாலோ 5ஆம் அதிபதி 7இல் இருந்தாலோ. பொதுவாக என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்கெல்லாம் இந்த யூடியூப்பில் இதெல்லாம் பார்த்துக்கிறாங்க, காதல் திருமணமா அப்படின்னோடனே யூடியூப்பில் வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் இவங்க தெளிவாக பார்த்துட்டு அதை இவங்களுடைய பையனுடைய ஜாதகத்திலேயோ பொண்ணுடைய ஜாதகத்திலேயோ பார்த்துட்டு ஒருவேளை இது காதல் திருமணமாக இருக்குன்னு ஒரு சந்தேகம் வந்துடுது அவங்க. அப்படின்னோடனே அவங்களை இவர்கள் சந்தேக கண்ணோட்டத்தை பார்க்க வேண்டியது. ஆனால் இது சாத்தியமா அப்படின்னு இருக்கிற போது இன்றைய காலகட்டங்களில் ஆண் பெண் இருவருமே ஒரே கல்லூரியில் படிக்கிறார்கள், ஒரு ஸ்கூல்ல இருந்தே கோ எஜுகேஷன் இது நடக்குது. அப்போ ஒருவருக்கு ஒருவர் சந்தித்துக் கொள்வதோ பேசிக்கொள்வதோ அல்லது இன்ஃபாக்சுவேஷன், முதல் காதல்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஒரு இன்ஃபாக்சுவேஷன் அல்லது ஏதோ ஒரு எமோஷனல் சர்க்கம்ஸ்டான்சஸில் அட்டாச்மெண்ட்டில் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிகழ்ந்திருக்கும். அதற்கு ஜாதகத்தில் இடம் இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. காதல் திருமணத்தை பற்றியும் ஜாதகம் சொல்லுமா? நிச்சயமாக சொல்லும். ஆனால் பொதுவாக 7ஆம் அதிபதி 5இல் இருந்தாலோ 5ஆம் அதிபதி 7இல் இருந்தாலோ அல்லது 7ம் 5ம் சேர்ந்து ஒரு இடத்தில் அமர்ந்தாலோ காதல் திருமணம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இப்ப 7ஆம் அதிபதி 5ல் இருக்கிறது, விருச்சிக லக்னம், 7ஆம் இடத்து சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இப்போ இது காதல் திருமணமா? காதல் திருமணம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவரே ரேவதி நட்சத்திரத்தில் ஏறி நின்றால் அது காதல் போய் ஒரு இடத்துல கட்டாயி முடிஞ்சிடும். ஏன்னா இந்த ரேவதி நட்சத்திரம் என்பது புதனினுடைய நட்சத்திரம். விருச்சிக லக்னத்துக்கு புதன் 8ஆம் இடத்துக்கு உண்டானவர். அப்போ ஏதோ ஒரு இடத்தில் அது தடைபட்டு விடும். இதே போல ஐந்தாம் அதிபதி குரு, ஐந்தாம் அதிபதி விருச்சிக லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி குரு 7இல் அமர்கிறார். அப்போ அமர்கிற பொழுது அவர் மிருக சீரிச நட்சத்திரத்தில் அமர்கிறார் அப்படின்னும் போது அது 6ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும். அப்போ அந்த இடத்துல ஒரு பிரேக்கப் ஆயிடும். இல்லை 5ம் 7ம் சேர்ந்து 6ஆம் பாவத்தில் இருக்கிறது அப்படின்னாலும் அந்த திருமணம் நடக்காது. ஆனால் 5ம் 7ம் இணைந்தால் காதல் திருமணம்னு சொல்லப்பட்டிருக்கிறது விதிகளில். ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவாதிபதியும் ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவம் ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு கொண்டால் காதல் திருமணம். ஆனால் அந்த காதல் திருமணம் அந்த காதல் திருமணத்தில் முடியுமா அல்லது அது பாதியிலே பிரேக்கப் ஆயிடுமா அப்படின்றதை பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது சார் இதில். இது வந்து ஒரு ஆஸ்பெக்டை மட்டும் இதை எடுத்துட்டு இது காதல் திருமணமா அப்படின்ற விஷயத்தை நம்ம பொத்தம் பொதுவாக எடுத்து விட முடியாது. ஏழாம் அதிபதி 4இலே அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் அதிபதி 7இல் வந்து அமர்ந்திருக்கிறார். ஆனால் அவர் அந்த ஐந்தாம் அதிபதி 7இல் வந்து அமர்கிற பொழுது காதலுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நான் சொன்ன மாதிரி அது 6, 8, 12 நட்சத்திர சாரத்தில் அமர்கிற பொழுது அந்த திருமணம் நடக்காது. ஏன்னா 7ஆம் இடத்து அதிபதி 4இலே அமர்ந்திருக்கிறார். நல்ல இடத்துல அமர்ந்திருக்கிற பொழுது திருமணம் அது ஏதோ ஒரு இன்ஃபாக்சுவேஷன், ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட்டில் அப்படி போயிட்டு அது அப்படியே கிராஸ் ஆகி போயிட்டு திருமணம் நல்ல வாழ்க்கையில் நடக்கும். அதே போல் 7ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்துல அமர்ந்தால் திருமணத்தால் அவருக்கு கௌரவம், திருமணத்தால் அவருக்கு கௌரவம். அப்போ அந்த 5ஆம் பாவம் அப்படின்னு தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த விருப்ப பாவங்கள் அதனுடைய வெயிட்டேஜ் பார்க்கணும். அந்த கிரகத்தினுடைய வெயிட்டேஜ் அந்த ஜாதகத்தில் எவ்வாறெல்லாம் இருக்கிறது, இந்த ஆணினுடைய ஜாதகத்தில் பெண்ணுடைய ஜாதகத்தில் எவ்வாறெல்லாம் இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். இதில் இன்னொரு ஒரு அமைப்பு சுக்கிரன் ராகு இணைவு, அதுவும் காதல் திருமணத்துக்கு உரித்தானது. அவனா சுக்கிரன் ராகுவினுடைய அமைப்பு சுக்கிரன் லக்னாதிபதியாக வந்து ராகுவுடன் இணைந்திருந்தால், சுக்கிரன் 5ஆம் அதிபதியாக வந்து ராகுவுடன் இணைந்திருந்தால் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம், கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அந்த சுக்கிரன் அமர்ந்திருக்கிற பாதம், சாரம் இதெல்லாம் வைத்து தான் நம்ம முடிவெடுக்க வேண்டும். பொதுவாக சுக்கிரன் ராகு இணைவு இருக்கிறதா அது காதல் திருமணம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா காதலுக்கு உண்டானவன் சுக்கிரன், கலத்திர காரகன் சுக்கிரன்.
அப்போ சுக்கிரன் எங்கு அமர்ந்திருக்கிறார் அதையும் பார்க்கணும். ஒருவேளை இதெல்லாம் ஒத்து வருகிறது, சனியினுடைய பார்வை பெறுகிறார், அல்லது இந்த ஏழாம் அதிபதி ஐந்தில் அமர்ந்து அவர் நல்ல ஒரு கிரகத்தினுடைய சாரம் வாங்கி அமர்ந்திருக்கிறார்னு கூட வச்சுக்க, ஒரு நட்சத்திர சாரம் வாங்கி அமர்ந்திருக்கிறார்னு வைத்து கூட கேது இணைகிற பொழுது அதை உடைத்து விடும். இதுபோல பல்வேறான அமைப்புகளை நம்ம அலசி பார்த்துத்தான் இது காதல் திருமணமா அல்லது அரேஞ்சு மேரேஜான்னு முடிவு பண்ண முடியும். ஏழாம் அதிபதி 10இல் அமர்ந்திருக்கிறார், ஐந்தாம் அதிபதி 7இல் அமர்ந்து அவர் 6, 8, 12ங்களினுடைய சாரம் பெற்றோ தொடர்பு பெற்றோ இருந்தார்னா அது திருமணம் நடக்காது. ஏன்னா திருமணத்தினால் அவருக்கு கௌரவம் உண்டு. 10ஆம் பாவத்தை கௌரவமாக எடுக்கிறோம். இந்த ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி இரண்டும் தொடர்பு ஏற்படுகிற அப்படின்ற ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை மட்டும் வைத்துக்கொண்டு, இல்லை இந்த மீடியாக்களில் பார்த்தோ யூடியூப்புகளில் படித்தோ இல்லை உங்களுக்கு ஏதோ கிடைக்கக்கூடிய ஒரு ஜோதிட துணுக்குகளினுடைய அடிப்படையிலோ அந்த குழந்தைகளினுடைய வாழ்க்கையை தீர்மானித்து விடாதீர்கள். அப்போ நீங்கள் வந்து அந்த குழந்தைகளை பார்த்து சந்தேகப்படுறதோ அல்லது எங்கே போயிட்டு வர எது வர இப்படி இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய கேட்பதனாலோ அவங்களே ஒரு மாதிரி இந்த திருமணத்தின் மேலே ஒரு ஃபெட்டப் வந்துடும். இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க, நாம் அப்படிலாம் இல்லை அப்படின்னா மன ரீதியான பாதிப்புக்குள் ஆவதற்கும் ஒரு வாய்ப்பு உண்டு. அதற்காக தான் இந்த வீடியோவே போடுறது. இது காதல் திருமணமாக இருக்குமா இருக்காதா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு. நீங்கள் இந்த இளவயது ஜாதகங்கள் வருகிற பொழுதே அவர்களுடைய ஒரு கேள்வி, அல்லது திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்கும்போதே முதல் கேள்வி, சார் பையன் வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுவானா, பொண்ணு அரேஞ்ச் மேரேஜில் இருக்குமா சார், இல்லைன்னா காதல் திருமணத்துக்கு போவாங்களா, அப்போ திருமணத்துக்கு பார்க்க ஆரம்பிக்கலாமா, ஜாதகம் எடுக்கலாமா அப்படின்ற கேள்விகள் முதலில் வருகிறது. அப்போ அதை பார்த்து தெளிவாக ஆராய்ந்து அதற்குண்டான பதில் உரைக்கிற பொழுது அவங்க கொஞ்சம் தெளிவாகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க இந்த மீடியாக்கள்லாம் ஒரு பார்வை பார்த்துட்டு வர்றதுனால அந்த கேள்விகளினுடைய தொடர்ச்சி அதிகமாக இருக்கிறது. அப்புறம் கடைசியில் என்ன சொல்லுவாங்க, இல்லை சார் பொண்ணு நல்லா சம்பாதிக்குது, பையன் நல்லா சம்பாதிக்கிறான், ஒருவேளை அவங்க விருப்பப்பட்டு ஏதாவது திருமணம் பண்ணால் கூட பரவாயில்ல சார்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களையும் நான் சந்தித்திருக்கிறேன் என்னுடைய அனுபவத்தில். ஆக இந்த 7, 5 தொடர்பு, இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு, இதை மட்டும் வைத்துக்கொண்டு அதை காதல் திருமணம் என்று ஊர்ஜிதப்படுத்துதல் என்பது இயலாது.
ஏழாம் இட கன்னி லக்னத்திற்கு ஏழாம் இடத்து அதிபதி மகரத்தில் அமர்கிறார். இப்போ இது 7 5 தொடர்பு. ஆனால் அந்த ஏழாம் அதிபதி நீசம் பெறுவார் 5ல். அப்போது அந்த திருமணத்தில் ஒரு தடைகள் ஏற்படும். அந்த காதல் பிரிவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த காதல்ன்றது ஒரு ஃபுல்ஃபில் ஆகி போய் முடியாது. அப்போ எது சார் காதலில் ஃபுல்ஃபில் ஆகி போய் முடியும் அப்படின்னும் போது, இப்போ நான் ஒரு ரூல் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இந்த ரூலையும் நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஒரு வேளை இது கன்ஃபார்ம் அப்படின்ற லெவலுக்கு நீங்கள் போயிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த 5 ஏழாம் அதிபதிகள் இணைந்து ஏழாம் பாவத்தில் அமர்ந்திருந்தாலோ, இல்லை இந்த ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டு ஒன்பதாம் பாவத்தில் இருந்தாலோ, இதெல்லாம் கன்ஃபார்மாக சொல்லலாம் லவ் மேரேஜ். 5 7க்கு உண்டான அதிபதிகள் இரண்டாம் பாவத்தில் அமர்கிற பொழுதும் இதற்கு வாய்ப்புகள் உண்டு, நல்ல பாவங்கள் அமர்கிற பொழுது. ஆனால் இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்து இருந்தாலும் அது ஏறக்கூடிய நட்சத்திர பாதங்கள், அதை கவனிக்க வேண்டும். 6 8 12கள் இணைந்திருந்தாலோ, அதுடன் கேது சேர்ந்திருந்தாலோ, அல்லது சனியினுடைய பார்வை பெற்றாலோ இந்த காதல் திருமணங்கள் நடைபெறாமல் போவதற்கு வாய்ப்புண்டு. ஏனால் நானும் ஒரு பெற்றோரே. அதனால் அந்த பெற்றோரினுடைய வருத்தமும் அல்லது அந்த பெற்றோரினுடைய மனநிலையும் நமக்கு சிறப்பாகவே புரியும். அதாவது அவங்களுடைய பயம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, இதை பார்க்கக்கூடிய இளைய சமுதாயத்துக்கு கோபம் கூட வரலாம், என்ன எப்படிலாம் சொல்றார் அப்படின்னு. அவர்களுடைய பயம் எதுவாக இருக்கிறதுனா, அவருடைய பையனோ பொண்ணோ நல்ல நிலையில் இருக்க வேண்டும், அவருடைய வாழ்க்கை நல்ல நிலையில். அதுக்கு தானே அந்த பெற்றோர்கள் அவர்கள் பாடுபடுகிறார்கள், எத்தனை சிரமப்படுகிறார்கள். அப்போ அது ஏதோ ஒன்றை திருமணம் செய்து கொண்டு, அல்லது அவர்களுடைய அந்த பெண்ணினுடைய நிலைக்கு, பெண்ணினுடைய படிப்புக்கு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பெற்றோர்கள் நிச்சயமாக எதிர்பார்ப்பார்கள் தானே. இது ஒரு அடிப்படையான ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு basic expectation of the parents. அப்படி அந்த basic expectation of the parents வந்து has to be fulfilled by the childrens. அப்போ அவங்களுடைய அந்த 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 நிறைவேறா ஒரு தன்மை அவர்களை மிகப்பெரிய மன அழுத்தத்திற்கு ஆளாக்கி விடுகிறது. அதனுடைய பயத்தினால தான் அவங்க அந்த கேள்வியை கேட்குறாங்க. ஒருவேளை இந்த காதல் திருமணம் நன்றாக இருந்து இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் ஒற்று வந்து இதில் மற்ற பண நிலவரங்களோ பொருளாதார அடிப்படையோ அல்லது ஜாதி அடிப்படைகளோ இருந்து மாறி அந்த பெண்ணும் நல்லா படிச்சிருக்கு, பையனும் நல்லா படிச்சிருக்கான், அந்த பொண்ணு நல்லா வேலை பார்க்குது, பையனும் நல்லா வேலை பார்க்குறாங்க, ரெண்டு பேருடைய ஃபேமிலியும் நல்ல ஒரு நல்ல நிலையில் இருக்கிறது, பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படலாம். அது அவர்களுக்கு மன திருப்தியை கொடுக்கும். ஆனால் எடுத்த உடனே என்னுடைய மகனோ என்னுடைய மகளோ நல்ல இடத்துல நல்ல விதமாக திருமணம் செய்து வாழ வேண்டும் என்ற ஒரு அடிப்படையின் பெற்றோர்களினுடைய எதிர்பார்ப்பு தானே.
அதனால் அவங்க இதை எதிர்பார்த்து இல்லை ஜோசியங்கிட்ட போகாமல் அவங்களே பார்த்துக்கலான்னு இந்த நெட்லெல்லாம் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிட்டுறாங்க. நிறைய பேர் குழப்பத்திற்குள் போய் விடுகிறார்கள். நிறைய பேர் ஒரு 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 மாதிரியான ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போகிறாங்க. அது அந்த குழந்தைகளையும் பாதிக்கிறது. அதற்காகத்தான் இத்தனை விளக்கமாக இந்த விஷயத்தை பேசியிருக்கிறேன். அதனால் இந்த காதல் திருமணத்திற்கு உண்டான இந்த விஷயங்களை இந்த 3-4 ரூலை மட்டும் வச்சுட்டு இல்லை இதை வந்து மீடியாக்களில் பார்த்துட்டு முடிவெடுக்க வேண்டாம் நண்பர்களே. ஒரு நல்ல ஜோதிடரிடம் அணுகி தெளிவு பெற்று உங்களுடைய மகனுக்கும் மகளுக்கும் நல்லபடியாக திருமணம் செய்யுங்கள் நண்பர்களே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அஸ்ட்ரோ பாபு. நன்றி, வணக்கம்.